Hi friends, welcome to Amiyan Bommi Kitchens. Biryani செய்கிறதுக்கான வேலைகள் வந்து பரபரப்பாக வந்து நடந்துகிட்ருக்கு. நைட்டுக்கு சாப்பிடவும் அதுக்கப்புறம் அப்படியே சகருக்கும் வந்துட்டு அந்த பிரியாணி நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாங்க. சிக்கன் அதுக்கு பிரியாணிக்கு தேவைப்படக்கூடிய எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதுக்கான வேலைப்பாடுகள் வந்து எடுத்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் தக்காளி தான் இம்பார்ட்டண்ட். அதை ஃபஸ்ட்டு நம்ம நறுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த வேலைகளை நம்ம குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வெளியில் நம்ம வாங்கி போட்டோன்னா கண்டிப்பாக பிரியாணியோட டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நம்ம வீட்லேயே கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு அரைச்சி எடுத்துட்டோம்னா பெஸ்ட்டு. கொஞ்சம் நேரம் எடுக்கும், ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சிடணும். இந்த பூண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பொடி பல்லு பூண்டாக தான் இருந்துச்சு. ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வேகமாக வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இஞ்சி தனியாகவும் பூண்டு தனியாகவும் அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்ட பிறகு தனித்தனியாக ஒரு ஒரு டப்பாவில் வந்து போட்டாச்சு. ஏன்னா இஞ்சி மட்டும் சேர்க்கக்கூடிய ஏதாச்சும் டிஷ் இருக்கும், அது மட்டும் தனியாக சேர்க்கணுன்னா அது நமக்கு திருப்பி வந்து அரைக்கணும். அதனால் வேண்டி எப்பயுமே ரெண்டுத்தையும் தனித்தனியாக அரைச்சி வச்சிட்டோன்னா இஞ்சி சேர்க்கக்கூடிய ஃபுட்டுக்கு நம்ம சேர்த்துக்கலாம், பூண்டு தனியாக சேர்க்கணுன்னா அது தனியாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளியை வந்து நறுக்க ஸ்டார்ட் பண்ணி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயமும் வந்து நறுக்கி எடுத்தாச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோவுக்கு அளவுக்கு இருக்கும். தக்காளியும் வெங்காயமும் ரெண்டுத்தையுமே நறுக்கி எடுத்தாச்சு. புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் வந்துட்டு உரித்து நல்லா அலசி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க தான் வந்து முழுக்க முழுக்க கிச்சனில் இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களும் நானும் சேர்ந்து தான் வந்துட்டு பிரியாணி வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். இது வந்து ஸ்டாஃப்க்குமே வந்து நைட்டு கொடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவசர அவசரமாகவே வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய ஆரம்பித்தோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி இது ரெண்டுத்தையும் போட்டு தாளிக்க ஆரம்பித்தாச்சு. ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். இது நல்லா வந்துட்டு வதங்கி வரணும். ஒன்றுக்கும் அதிகமாக இருக்கும்போது நம்ம வந்துட்டு அடுத்த வேலையை பார்க்கக்கூடாது. எப்பயுமே ஃபஸ்ட்டு வெங்காயத்தையும் தக்காளியும் நல்லா வந்து வதக்கிக்கணும். நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்கீங்க, பிரியாணி ரெசிபி வந்து நீங்கள் அதாவது பாய் வீட்டில் செய்கிற அந்த பிரியாணி டேஸ்ட் வந்து வரமாட்டேங்குது ஏன் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது வந்து தால்சா தான் ரொம்ப மெயின். அதை நல்லா வதக்குனீங்கனாலே உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு வந்துடும். அதுக்கப்புறம் சிக்கன் வந்து கழுவ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதிலிருந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சிக்கனை வந்து 1க்கு 4 தடவை நல்லா ஃபுல்லாக க்ளீனாக கழுவி எடுத்துட்டேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து இஞ்சியோட பேஸ்ட்டையும் அதுக்கப்புறமா வந்துட்டு பூண்டு பேஸ்ட்டையும் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க போடுறதுக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சியும் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட்டையும் வந்துட்டு சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் நல்லா வந்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கிட்டாங்க. இப்போது ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். அதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது திருப்பி தனியாக வந்துட்டு வதக்கி வதக்கி வரணும். அதுக்கு பிறகு தான் வந்துட்டு நம்ம மல்லி புதினா எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சேர்க்கணும். இப்படி ஒரு ஒரு ப்ராசஸ்லேயும் ஒன்று ஒன்றுத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். மொத்தமாக சேர்த்துட்டு நம்ம வதக்கணுன்னாலுமே டேஸ்ட் வந்து மாறிடும். ஸோ அதையுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நல்லா வந்து வதங்க விடுறாங்க பாருங்கள். இதில் வந்துட்டு தேவைப்படுற அளவுக்கு காரத்தை சேர்த்துக்கலாம். அதாவது தனி மிளகாய் தூள் தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்துட்டு எப்பயுமே வந்து யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா சக்தி பிராண்டு தான் யூஸ் பண்ணுவோம். அது என்னன்னு தெரியல, டேஸ்ட் வந்து அது போட்டால் மட்டும்தான் பர்ஃபெக்டாக இருக்குது. இது வந்துட்டு அவங்களுக்கு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது, சக்தி மசாலாவுக்கு பேசுகிறேன்ட்டு கிடையாது. ஆனால் சக்தி மசாலாவில் இருக்கக்கூடிய அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது. அந்த தனி மிளகாய் தூளை இன்னும் நல்லா சூப்பராக இருக்குது. அது வந்து பிரியாணிக்கு போடும்போது இன்னும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து சக்தி மசாலா தூளை வந்து சேர்த்தாச்சு, தனி மிளகாய் தூள். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா தேவைப்படுற அளவுக்கு உப்பு. உப்பு பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஒரேடியாக நீங்கள் போடுறது தேவையில்லை. அப்பப்போ டேஸ்ட் பார்த்து நம்ம போட்டுக்கலாம், பிரச்சனை கிடையாது. அப்புறம் அரிசி வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அரிசி வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 கப் அளவுக்கு எடுத்திருந்தேன். அப்போது 6 கப் அளவுக்கு நம்ம அரிசி எடுக்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 12 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அகைன் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கிட்டாங்க. இது நம்ம தாளிக்க தாளிக்க நமக்கு வந்து தெரியும் எவ்வளோ காரம் இன்னும் அதிகப்படுத்தணும், எவ்வளோ உப்பு வந்து அதிகப்படுத்தணும்னு சொல்லிட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்பைக்கு அப்பைக்கு நம்ம சேர்த்துக்கலாம், ப்ராப்ளம் கிடையாது. இது குத்து மதிப்பாக தான் நம்ம எல்லாமே மொத்தமாக வந்து போடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். இந்த டைம் பார்த்திங்கன்னா நல்லா தாளித்து வந்துட்டு அது பாருங்கள், அந்த கிரேவி பதத்துக்கு வந்துருச்சா நல்லா. இப்போ வந்துட்டு நான் வந்து கறியை சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்துட்டு திருப்பி வந்து தனியாத்தூள் சேர்த்துருக்காங்க. அதாவது கறி சேர்த்த பிறகு தனியாத்தூள் வந்து சேர்த்துருக்காங்க. அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட்டு நல்லா சூப்பராக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அது கூடவே மிளகாய் தூள் கூடவே சேர்த்துருந்தா அது நல்லா இருந்திருக்காது. இப்போ கறிக்கு மேலே இந்த தனியாத்தூள் போடும்போது அதனோட ஃப்ளேவர் வந்து வேறு மாதிரி இருக்கும். இதில் தான் வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து டேஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மேபி நினைக்கிறீங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நல்லா இது நல்லா அந்த கிரேவி வந்து சூப்பராக வந்து வந்துருச்சு. தெரியுதா உங்களுக்கு? நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதில் வெங்காயம் எங்கே இருக்குது, தக்காளி எங்கே இருக்குன்னே தெரியாத அளவுக்கு இந்த கிரேவி வந்து பதத்துக்கு வரணும். அப்போ தான் வந்துட்டு அந்த பிரியாணிக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்துட்டு தண்ணி வந்து நம்ம இது தம் பிரியாணி தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதுலேயே நம்ம வந்துட்டு ஊற்றிடுவோம். இப்போ தண்ணி வந்து அந்த பேஷன் ஃபுல்லாக எடுத்துட்டேன். அரிசி வந்து முக்கால் இருந்துச்சு, அதுக்கு ஃபுல்லாக வந்துட்டு தண்ணி நான் இப்போ வந்து அதில் சேர்க்க போகிறேன் பாருங்கள். இப்போ அந்த தண்ணியினுடைய அளவு பத்தலை அப்படின்னா நம்ம தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம 6 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கோம்னா
அதுக்கு அப்படியே டபுள் மடங்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு 12 கிளாஸாக வந்து தண்ணி ஊற்றுவோம். இதுவுமே ஒரு ஒரு அரிசிக்கு மாறுபடும். பாசுமதி ரைஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஈக்குவலாக எவ்வளோக்கு நம்ம ஊற வைக்கிறோமோ அந்த ஈக்குவல் அளவுக்கு நம்ம தண்ணி போடுவோம். ஒரு சில இடத்துல ஸ்டீமிங் பண்ணி எடுத்து போடுவோம். மாறி மாறி வரும் உங்களுக்கு. இது வந்து சாப்பாட்டு அரிசி அப்படின்றதால சாப்பாட்டு அரிசிக்கு டபுள் மடங்கு நம்ம போட்டோம்னாலே கரெக்டாக இருக்கும் தண்ணியினுடைய அளவு.
அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா லெமன் கொஞ்சம், அதுக்கப்புறம் தயிர் வந்து இதில் போட்டாச்சு. இப்போ லெமன் பார்த்திங்கன்னா ஒரு லெமனை ரெண்டாக வெட்டி அதில் பாதி பாதி ஜாரை வந்து பிழிஞ்சு விட்டுட்டோம். இதில் வந்துட்டு தயிர் வந்து 1/2 லிட்டர் தயிர் வாங்கிட்டு வந்தது. பாதி வந்து பச்சடிக்கும், பாதி தயிர் வந்துட்டு பிரியாணிக்கும் வந்துட்டு ஆட் பண்ணியாச்சு. இது ரெகுலராக செஞ்சுட்டே இருக்கிறவங்களுக்கு கை பக்குவத்திலேயே வந்துட்டு எவ்வளோ மெஷர்மெண்ட் எடுக்கணுன்றது தெரிஞ்சிடும். நம்ம அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கிறதால நாங்கள் வந்து அளந்தெல்லாம் ஊற்ற மாட்டோம். அப்படியே நமக்கு தெரியும், அப்படியே ஊற்றிடுவோம். ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நீங்கள்லாம் வந்து மெஷர்மெண்ட் அளந்து ஊற்றுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ அது முடிஞ்சிச்சா, இப்போ அதுக்கு பிறகு என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்ச நேரத்துக்கு இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து நல்லா வந்து உங்களுக்கு குக்காகி வரணும். இந்த கறி இருக்குல்ல, அது நல்லா குக்காகி வரணும். நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணியை இதில் ஊற்றிட்டு இது நல்லா கொதி வர்ற அளவுக்கு அப்படியே நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த கறியில் வந்து உப்பு, காரம் இது எல்லாமே வந்து நல்லா வந்து செட் ஆகிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த கொதிச்சு வந்த உடனேயே இதில் வந்து நான் எடுத்து வச்சுருந்த அரிசியை வந்து சேர்த்துக்கிட்டேன். இது நான் ஆல்ரெடி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது கரெக்டாக நம்ம கறி போட்டு கொஞ்ச நேரம் குக் ஆனதுக்கப்புறமா நான் வந்துட்டு இதை வந்து தண்ணி வச்சு ஊற வச்சுருந்தேன். அப்போ கொஞ்சம் ஊறி இருந்ததுன்னா வேகும் பொழுது கொஞ்சம் குயிக்காக நமக்கு வந்து வெந்து கிடச்சிரும். அதனால் வேண்டி லைவாக நம்ம அப்படியே கொண்டு போய் கழுவி போட்டோன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கொஞ்சம் நம்ம ஊற வச்சு போட்டோன்னா டக்குன்னு வந்துட்டு நமக்கு வெந்து வந்துடும். அதனால் இப்போ நம்ம அந்த அரிசியுமே போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம வந்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். அரிசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், சாப்பாட்டுக்கு போடுற அரிசி தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. இது வந்து பொன்னி அரிசி தான், ரொம்பவே நல்லா வந்துச்சு. இதை வந்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுருவோம். இது கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா வந்து குக் ஆகட்டும். அதுக்குள்ளே இந்த கேப்பில் வந்துட்டு நான் வந்து ரைத்தா பண்ணுறதுக்கு போயிட்டேன். வெங்காயத்தை வந்து ஆல்ரெடி நான் ரைத்தாக்கு கட் பண்ணி வச்சுருந்தேன். இதுலேயே வந்துட்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா, உப்பு, தயிர் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது வந்து நமக்கு மட்டும் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா கூட நான் கொஞ்சம் ஸ்லோவாகவே பண்ணியிருப்பேன். நானும் சரி, ஹஸ்பண்டும் சரி. பசங்க பாவம் பசிக்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நம்ம ஷாப்பில் சலூனில் ஒர்க் பண்ணுற பசங்க எங்களுக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனாலேயே அவங்களுக்காக வேண்டி ரொம்ப குயிக்காக வந்துட்டு செஞ்சிட்ருந்தோம். அவங்க வந்து சலூன் க்ளோஸ் பண்ணிவிட்டு அவங்கவுங்க ரூமில் போய் ஸ்டே பண்ண போயிட்டாங்க. எப்போ முடியும்னு சொல்லுங்கள் மேடம் சார், நாங்கள் வந்து வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் மேலே கால் வந்துகிட்டே இருந்தது. நாங்கள் செய்யும் பொழுது அவங்களுக்காக வேண்டி நாங்கள் ரொம்ப குயிக்காகவே வந்து செஞ்சுட்டு இருந்தோம். இதுக்கு நடுவில் என்னோடய பிள்ளைங்க வேறு பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, ஒரு வழியாக கடகடன்னு செஞ்சு முடிச்சிருவோன்ட்டு எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு தம் போட்டுட்டோம். தம் போட்டு கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. வாசனை நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோம், பர்ஃபெக்டாக வந்து வந்திருந்தது. குழையில எதுவுமே ஆகலை, நல்லா சூப்பராக நீட்டாக கிடச்சிருந்துச்சு பிரியாணி. பாஸ்மதி பிரியாணியை விட இது ரொம்பவே நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம். நார்மல் ரைஸில் பண்ணுறோமே எப்படி இருக்குமோ டேஸ்ட்டு அந்த மாதிரி தான் நினச்சிருந்தோம். ஆனால் வந்து சூப்பராகவே வந்திருந்தது. இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா அந்த சீரக சம்பா பிரியாணி எப்படி இருக்கும் அந்த மாதிரி டேஸ்ட்டில் வந்து நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிளேட்டில் போட்டு பசங்களுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். சலூனில் ஒர்க் பண்ணுற பசங்களுக்கு தான் முதல்ல வந்து பார்சல் பண்ணி ஒரு பெரிய கண்டெய்னரில் எடுத்து கொடுத்து விட்டாங்க.
கொண்டு போய் ஹஸ்பண்ட் தான் கொடுத்துட்டு வந்தாங்க. பாவம் அவங்க நோன்பு வேறு வச்சுருந்தாங்க, அலைச்சல் படுத்த வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கே போயிட்டு கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் பிள்ளைங்க எல்லாரும் வந்து உட்காந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த பிரியாணியை வந்து சகுருக்கும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நம்ம வீடியோவை இவ்வளோ நேரம் வந்து வாட்ச் பண்ண உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடத்துலேருந்து விடைபெறேன். Thank you so much. Bye.